அகில் பாரத் இந்து மகாசபா சார்பில் ஆண்டுதோறும் அயோத்தியா திருக்குடை ஊர்வலம் மற்றும் ஸ்ரீ அனுமன் ஜெயந்தி விழா நடத்துவது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டு அகில் பாரத் இந்து மகாசபாவின் தமிழக மாநில தலைவரும் ஆன்மீக செம்மல் வழக்கறிஞர் எம். ரமேஷ்பாபு தலைமையில் அயோத்தியா திருக்குடை ஊர்வலம் மற்றும் ஸ்ரீ அனுமன் ஜெயந்தி 8ஆம் ஆண்டு விழா சென்னையில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இத்திருக்குடையானது NSC Bose சாலையில் உள்ள கங்கண பஜனை மடத்தில் ஸ்ரீ அனுமன் திருவுருவ சிலைக்கும் திருக்குடைகளுக்கும் சிறப்பு பூஜைகள் மற்றும் அலங்காரங்களை செய்தனர். மேலும் இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக திரைப்பட நடிகரும் முன்னாள் மயிலாப்பூர் சட்டமன்ற உறுப்பினருமான எஸ்.வி. சேகர் கலந்து கொண்டு திருக்குடை ஊர்வலத்தை துவக்கி வைத்தார். இந்த ஊர்வலமானது கும்மிடிப்பூண்டி ரமேஷ், மதனகோபால் ஆகியோரின் பஜனை குழுக்களின் பஜனையுடனும் மேளதாளத்துடனும் NSC Bose சாலை கங்கண மடத்தில் புறப்பட்டு யானை கவனி வால்டாக்ஸ் சாலை வழியாக மின்ட் அருகில் உள்ள சாய்பாபா ஆலயத்தில் சிறப்பு பூஜை ஆராதனைகள் நடைபெற்றன. அதனைத் தொடர்ந்து பேசின் பாலம், புளியந்தோப்பு நெடுஞ்சாலை வழியாக பட்டாளம் ஸ்ரீ ஆஞ்சநேயர் திருக்கோவிலை வந்தடைந்தது. அங்கு ஸ்ரீ அனுமன் சிலைக்கு சிறப்பு பூஜைகள் மற்றும் வழிபாடுகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து அன்று மாலை அக்கோவில் வளாகத்தில் இந்து மகாசபாவின் தேசிய துணைத் தலைவர் பண்டிட் ஆத்மராம் திவாரி அயோத்தியா, சீதாராமன் ராமானுஜ தாசன் ஆகியோர் சிறப்பு ஸ்ரீ அனுமன் சுதர்சன மகாயாகம் நடத்தினர். மேலும் இந்த திருக்குடைகளானது உத்தரப்பிரதேசத்தில் உள்ள அயோத்தி ஸ்ரீ ராமர் திருக்கோவிலுக்கு செல்லும் என்பது குறிப்பிடத்தக்கது. இச்சிறப்பு மகாயாகத்தில் கலந்து கொண்ட சுமார் 1000 பக்தர்களுக்கும் பொதுமக்களுக்கும் சிறப்பு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் ராம் சேவா சம்மேளனம் நிறுவன தலைவர் ரவிராஜ், அகில் பாரத் இந்து மகாசபா மாநில அமைப்பாளர் டைகர் பிரபாகரன், மாநில செயல் தலைவர் பிரம்மஸ்ரீ ராம்ஜி பரமஹம்சர், மாநில பொதுச் செயலாளர் செந்தில் முருகன், கௌரவ தலைவர் மூலிகை மரசித்தர், ஆலய பாதுகாப்பு பிரிவு தலைவர் முத்துசாய் ஞானசித்தர், அம்மா ராஜகாளி, மாநில துணைத் தலைவர் எழும்பூர் மகேஷ், கொள்கை பரப்பு செயலாளர் வழக்கறிஞர் ராஜா உள்ளிட்ட மாநில மாவட்ட நிர்வாகிகள், பிற அணி பொறுப்பாளர்கள், பக்தர்கள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.